ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம காலிஃப்ளவர் சில்லி தான் பார்க்க போகிறோம். காலிஃப்ளவர் கட் பண்ணி எடுத்துகிட்டு சுடுதண்ணியில் போட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துக்கலாங்க. வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 கரண்டி கடல மாவு போட்டுக்கலாங்க. உப்பு, சில்லி பவுட்ரு, காஷ்மீரி சில்லியெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 10 to 15 minutes நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம 1/2 கிலோ காலிஃப்ளவர் எடுத்துருக்கோம். கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் சில்லி போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for watching. Subscribe my channel. Thank you.